ஓம் நம சிவாய.
மகர ராசி அன்பர்களே, என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இப்போ பார்க்க இருப்பது குருபெயர்ச்சி பலன். அதாவது மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குருபெயர்ச்சி நடக்கவிருக்கிறது. அந்த குருபெயர்ச்சி உங்களுடைய மகர ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானமான ஐந்தாம் இடத்தில் உட்கார இருக்கிறார். ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணியம். அப்போ உங்களுக்கு புண்ணியங்கள் கிடைக்கப் போகிறது. உங்களுக்கு பிள்ளைகள் இருப்பாரானால் அவர்களுக்கு திருமணம் நடக்கப் போகிறது. நீங்கள் திருமண வயதில் இருந்தால் உங்களுக்கு திருமணம் நடக்கப் போகிறது. உங்களுக்கு பிள்ளைகள் வெளிநாடு சென்று படிக்கப் போகிறார்கள். அடுத்தது வீடு கட்டி குடியேறப் போகிறீர்கள். அடுத்தபடியாக அந்த குருவாகப்பட்டவர் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தை ஐந்தாம் பார்வையாக பார்க்கிறார். ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம். அதிக வயதில் இருப்பவர்கள் உங்களுடைய வாரிசான பேரப்பிள்ளையை கையில் தூக்கப் போகிறீர்கள். வெளிநாடு செல்லவிருக்கிறீர்கள். வெளிநாடும் செல்ல போகிறீர்கள். வெளிநாடு சென்று நல்ல ஒரு நிறுவனத்தில் வேலை அமையப் போகிறது. அடுத்தபடியாக அந்த குரு பதினொன்றாம் இடத்தை பார்க்கிறார். இரண்டாம் ஏழாம் பார்வையாக பதினொன்றாம் இடத்தை பார்க்கிறார். நல்ல லாபங்கள் குவிக்கப் போகிறீர்கள். லாபங்கள் நிறைய வரப்போகிறது. நீங்க ஷேர் மார்க்கெட்டில் இருந்தால் இது உங்களுக்கு பெட்டியாக பணம் வரும் நேரம், உயர்வான நேரம். உல்லாச பயணங்கள் செல்லவிருக்கிறீர்கள். குடும்பத்தோடு விருந்து உரப உபசரிப்புகளில் அடிக்கடி கலந்து செல்ல போகிறீர்கள். அடுத்தபடியாக குரு ஒன்பதாம் பார்வையாக உங்கள் ராசியை பார்க்கிறார். உங்கள் ராசியை குரு ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறார். எனவே உடல் ஆரோக்கியம், ஏற்கனவே ஏழரை நாட்டு சனி நடந்து கொண்டிருப்பதால், தற்போது பாதச்சனி நடப்பதால் நோய் நொடி பிணிப்பிடை இருக்குமானால் அதிலிருந்து விடுதலை அடைய போகிறீர்கள். அதாவது ப்ராப்பர்ட்டியில் சிக்கல் இருந்தால் அந்த சிக்கல் தீரப்போகிறது. இதுவரை வரவேண்டிய பணம் வராமல் இருந்தால் அந்த பணம் வரப்போகிறது. எனவே உங்கள் உடல்நலம் மிக மிக நன்மை அடைய போகிறது. உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் நூறு சதவீதம் உங்கள் ஹெல்த் நலமாக போகிறது. எனவே உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ஒரு மிகப்பெரிய பொற்காலம் என்பதை மறந்து விடாதீர்கள்.
உங்களுக்கு அதாவது சனி கும்பத்தில் இருப்பதால் இது பாதச்சனி. குரு பெயர்ச்சியால் நன்மை உண்டு, சனி பெயர்ச்சியால் பாதச்சனி என்பதால் அதிகம் பாதிக்க வாய்ப்பு இல்லை. எனவே இந்த குரு ஐந்தாம் இடத்தில் அமருவதால் நீங்கள் திருச்செந்தூர் சென்று ஓர் இரவு தங்கி அங்குள்ள குரு பகவானையும் முருகனையும் வழிபட்டு அவருக்கு அர்ச்சனை அபிஷேகங்கள் செய்து வந்தால் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வளத்தை காணப்போகிறீர்கள் என்பது மறுக்க முடியாத உண்மை. இந்த குரு பெயர்ச்சியால் அதிக லாபத்தையும் அதிக இன்பத்தையும் அதிக வருமானத்தையும் வீடு வாசல் கட்டி குடியேறும் நிலையையும் அடைவதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.